Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவசியம் நெய்யை பற்றி அந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நெய் என்பது பால் கொதிக்க வைத்து ஆற வைத்து அதில் உரைமோர் விட்டு அந்த பால் கெட்டுப்போவதுதான் தயிராக மாறுகிறது. அந்த தயிரை கடைந்தெடுத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வெண்ணெயை காய்ச்சி எடுத்து அதிலிருந்து நெய் கிடைக்கிறது. இதுதான் நெய் செய்யும் முறை, எல்லோருக்கும் அறிந்ததே. ஆனால் இன்றைக்கு பச்சை பாலில் அந்த ஃபேட் கொழுப்பை நீக்குகிறார்கள். பச்சை பாலை கொண்டு வந்து ஒரு இயந்திரத்தில் போட்டு அந்த வெண்ணெயை திரட்டி அதன் பிறகு நெய்யை எடுக்கிறார்கள். இது நம் உடல் நலத்திற்கு கேடு. இதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். அதனால் கடைந்த நெய், பாலை காய்த்து அதை உரைமோர் விட்டு தயிராக்கி மோர் கடைந்து அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை அதன் பிறகு அந்த வெண்ணெயை நாம் சூடுபடுத்தி வெண்ணெயை காய்த்து நெய் எடுத்து சாப்பிட வேண்டும். அதுவும் நெய்யை எப்படி சாப்பிட வேண்டும் என்பதையும் சொல்லிவிடுகிறேன். சுடு சாதத்தில் ஒரு தேக்கரண்டி நெய்யை ஊற்றி பிசைந்து அதில் பருப்போ சாம்பாரோ அல்லது பருப்பு பொடியோ எதுவுமே போடாமல் வெறும் நெய்யை, உப்பு கூட போடக்கூடாது, அப்படியே பிசைந்து நாம் அந்த நெய் சாதத்தை மட்டும் உள்ளே சாப்பிட்டோம். இந்த உணவு குழாய்களில் இருக்கக்கூடிய அந்த புண்கள் எல்லாம் ஆறிவிடும். அவ்வளவு ஆற்றல் அந்த நெய் சாதத்துக்கு உண்டு. சுடு சாதத்தில் தான் நெய்யை ஊற்றி சாப்பிட வேண்டும். பழைய சாதத்தில் நெய்யை ஊற்றி சாப்பிடக்கூடாது. நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி சாப்பிடு என்று சொல்லியிருக்கிறார்கள். நெய்யை உருக்கித்தான் சாப்பிட வேண்டும். ஞாபகம் இருக்கட்டும், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முறையை பின்பற்றுங்கள்.